கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஏசாயா 49ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். வானங்களே கெம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிகூரு, பர்வதங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். ஆமென். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். வானங்களே கெம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிகூரு, பர்வதங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.